அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு அடுத்த ஒரு மண்டலம் பிப்ரவரி நான்காம் தேதி முதல் உச்சம் பெறும் ராசியின் அதிபதியான செவ்வாயின் அமைப்பு காரணமாக தகரமும் தங்கமாக மாறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த விஷயங்களில் உருவாகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பிற்கு ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்திலிருந்து ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடத்திற்கு பிப்ரவரி நான்காம் தேதி முதல் மாறுகிறாருங்க ராசியின் அதிபதியான செவ்வாய். அது மட்டுமல்லாது அவர் அங்கு சூரியன் மற்றும் புதனுடன் இணைந்து முற்பகுதியில் சஞ்சரிக்க போகிறார். பிற்பகுதியில் சுக்கிரனும் வந்து இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. ராசியின் அதிபதி உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்துல பல கிரகநிலைகளுடன் இணையக்கூடிய இணைவு என்பது மிகப்பெரிய அளவுல புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் தகரமும் தங்கமாக மாறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. நவ கிரகங்களிலே சனிக்கு அடுத்தபடியாக செவ்வாயை கண்டு அனைவரும் பயப்படுவது உண்டு. அப்படிப்பட்ட செவ்வாய் தற்போது உச்ச பலத்துடன் சஞ்சரிப்பது அனைத்து விதமான பணிகளிலும் மிக அதீதமான ஆற்றலுடன் செயல்படுவதற்கான வாய்ப்பு மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்குங்க. ஏனென்றால் ராசியின் அதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் தற்போது மிக வலுவாக ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடத்தில் உச்சம் பெறுகிறாருங்க. ராசியின் அதிபதி உச்சம் பெறுவது பல்வேறு வகையில நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் செவ்வாய் நல்லவரா கெட்டவரா என்ற கேட்கக்கூடிய கேள்விக்கு அவருடைய சஞ்சார அமைப்பு தான் நிச்சயமாக அதற்கு பதில் சொல்லக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. தற்போது ஜீவனஸ்தானத்தை வலுப்படுத்துகிறாருங்க. பூமிகாரகன், மங்களக்காரகன், உத்தியோகக்காரகன், சகோதரக்காரகன் என்று பல்வேறு விஷயங்கள்ல தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய செவ்வாய் தற்போது மிக வலுவாக உச்சம் பெறுவதால் உணர்ச்சி வசப்படாமல் அனைத்து விதமான பணிகளையும் குழப்பமில்லாமல் தெளிவாக கையாளுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை செவ்வாய் மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அதிலும் இந்த தருணத்தில் மேசராசிக்காரர்களுக்கு புதிதாக நிலம் வாங்குதல், நிலம் சம்பந்தப்பட்ட வேலைகள், புதிதாக வீட்டுமனை வீடு கட்டுதல் யோகம் உட்பட பல்வேறு விதமான நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அபரிவிதமாக மேற்கொள்ளலாங்க. அது மட்டுமல்லாது மருத்துவத்துறை சார்ந்த பணிகளிலும் மிக பெரிய அளவில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்க போகிறது. மேலும் காவல்துறை மற்றும் பாதுகாப்புத்துறை என அனைத்து விதமான பணிகளிலும் மிக சிறந்த முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க.
அது மட்டுமல்லாது போட்டி மனப்பான்மை ஏற்பட்டால் அவற்றை ஒரு கை பார்த்து வெற்றி பெற வேண்டும் என்ற மனநிலையுடன் செயலாற்றுவதற்கான வாய்ப்பை உச்சம் பெற்ற செவ்வாய் மேசராசிக்காரர்களுக்கு மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். இது மிக பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை தேடித்தரக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது செவ்வாய் மற்றொரு கிரகத்துடன் இணையும் போது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவாருங்க. ஏனென்றால் ஆண் தன்மை கொண்ட செவ்வாயானது பிப்ரவரி நான்காம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. அந்த தருணத்தில் புதனும் இணைந்து சஞ்சரிப்பார். இப்படி சூரியனுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் ஆற்றல் வேகம் அதிகரிக்கும். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை கனகச்சிதமாகவும் நேர்த்தியாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. பல்வேறு வகையான தோஷங்கள், சிரமங்கள் நீங்கி எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். தொழில்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்குங்க. அரசாங்க சலுகைகள் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்க போகிறது. சரியான முறையில் திட்டங்களை தீட்டி முதலீடு செய்வதாக இருந்தாலும், ஒரு விஷயத்தை செயல்படுத்துவதாக இருந்தாலும் அவற்றை மிக சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பை சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். இது மட்டுமல்லாது வித்யாகாரகருடனும் ஜீவனஸ்தானத்தில் இணைந்திருக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் வித்யாகாரகர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது இரட்டிப்பு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய சிரமங்களை தவிர்த்து அலைச்சல்களை நீக்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒற்றுமை என்பது சக பணியாளர்களுக்கிடையே கிடைக்கும். அது மட்டுமல்லாது எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அவற்றை சாதாரணமாக மேற்கொள்வதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. பூமிக்காரகன் மற்றும் வித்யாகாரகனாக இருக்கக்கூடிய புதனினுடைய இணைவானது. அது மட்டுமல்லாது பிப்ரவரி பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சுக்கிரனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. ஆண் தன்மை கொண்ட ராசியின் அதிபதியான செவ்வாய் பெண் தன்மை கொண்ட சுக்கிரனுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் மிகவும் அபரிவிதமாக சுக்கிர மங்கள யோகமானது நிறைந்து கிடைக்க போகிறதுங்க. இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நிச்சயமாக நடைபெறும். இதிலும் ஜீவனஸ்தானத்தில் மிக வலுவாக இணையக்கூடிய இந்த தருணத்தில் புதிதாக தொழில் துவங்குதல், பல திறப்பு விழாக்களை மேற்கொள்ளுதல் போன்ற அனைத்தும் மிக சிறப்பாக அமையும். அது மட்டுமல்லாது திருமணம், காதல் திருமணம் நடைபெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் மிக சிறப்பாக பூர்த்தியாகும். அது மட்டுமல்லாது சுக்கிரனுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் கலைத்துறை ரீதியான பணிகளில் உங்களுடைய முழு திறமையும் வெளிக்கொணர்வதற்கான வாய்ப்பை உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. கவனம் அதிகமாக செலுத்தினால் உங்களது திறமை மட்டுமல்ல, உங்களது வருமானத்தையும் உயர்த்தி கொள்வதற்கான வாய்ப்பு நிறைந்து கிடைக்கிறது. தகரமும் தங்கமாக மாறும் என்ற ஒரு சூழ்நிலை மற்ற துறைகளை விட மிகவும் அபரிவிதமாக கலைத்துறை ரீதியான பணிகளில் சினிமா துறையில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் மிக முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டிய ஒரு தருணமாகவும் எதிர்கால தேர்தல் வெற்றிக்கு பல நுணுக்கமான அரசியல் சதுரங்கத்தில் செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. அதற்கான ஆற்றலை மிகவும் வலுவாக கொடுக்கிறாருங்க. இது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் மறைமுக தொல்லைகள் விலகும், செல்வாக்கு அதிகரிக்கும், புதிய யூகங்களை மிக சிறப்பாக மேற்கொள்வதற்கான வாய்ப்பு நிறைந்து கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது செவ்வாயின் பார்வை நான்கு, ஐந்து மற்றும் ஜென்ம ராசிக்கு கிடைக்கிறதுங்க. ராசியின் அதிபதியான செவ்வாயினுடைய சுப பார்வை நான்காம் பார்வை ஜென்ம ராசியில் விழுவது இந்த தருணத்தில் புதிதாக விவசாயம் சார்ந்த பணிகள்ல நிறைந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் பெறுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. விளைச்சல் அதிகரிக்கும், அலைச்சல் குறையும், கால்நடை வளர்ப்புல நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பை ஜென்மராசியை பார்க்கக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏழாம் பார்வையாக சுபஸ்தானத்தை பார்க்கிறார். கலஸ்திரஸ்தான பார்வையாக சுகஸ்தானத்தை பார்க்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் நிச்சயமாக நடைபெற போகின்றன என்பதை உறுதிப்படுத்துகிறது. பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் நிறைந்து பெறக்கூடிய அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு தருணமாக மாறுகிறது என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. இது மட்டுமல்லாது எட்டாம் பார்வையாக பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கிறார். அஷ்டம பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் குடும்ப ரீதியாக எழக்கூடிய பல சிக்கல்கள் விலகும், பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் விலகும், நீண்ட ஆயுள் கிடைக்குங்க, ஆரோக்கியம் அபிவிருத்தியாகும். உங்களுடைய சிறு முயற்சியில கூட நல்ல பல வெற்றி வாய்ப்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கல்வியில் சிறந்த முன்னேற்றம் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உள்ளது என்பதை ராசியின் அதிபதியான செவ்வாய் நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே அடுத்த ஒரு மண்டலத்தை சரியாக பயன்படுத்தினால் நிச்சயமாக தகரமும் தங்கமாக மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.